மேலேயும் பார்டரும் கீழேயும் பார்டரும் சேமாக தான் இருக்குது. ஒரே ஒரே அளவில் தான் இருக்குது. மயில் டிசைன் இங்கே பாருங்க, மயில் வந்து தெரியுதா? இப்படி ஸ்ட்ரைட்டாக வந்து மயில் வந்து ஃபுல்லாக வர மாதிரி இருக்குது. ஃபுல்லாக பிளாக்ல தான். எனக்கு வந்து ரொம்ப வந்து பிளாக் வந்து அவ்வளோ பிடிக்கும். அதனால் வந்து நான் இந்த தடவை பிளாக்ல வந்து சூஸ் பண்ணியிருக்கேன். இதை நீங்கள் வந்து சாரியாக மட்டும் கட்டிக்கணும் அப்படின்லாம் ஒன்றும் இல்லை. நீங்கள் வந்து சுடிதாராக கூட நீங்கள் கன்வெர்ட் பண்ணி நீங்கள் கட்டிக்கலாம். பாவாடை சட்டை கூட இதில் வந்து தைச்சிக்கிறாங்க. நிறைய பேர் வந்து இந்த மாதிரி கல்யாணி காட்டனை வந்து மாற்றி வேறு வேறு ட்ரெஸ்ஸாக மாற்றி தைச்சி இங்கே பார்த்துருந்துருப்பீங்க நிறைய வீடியோவில். அதுதான் வந்து இந்த saree. Saree வந்து நான் எப்படி வந்து பிக்சரில் பார்த்தனோ அதே மாதிரியே இருக்குது. முந்தாணி போட்டிருந்தா இப்படி தான் இருக்கும், பார்த்துக்கோங்க. சூப்பராக இருக்குல்ல? இதை பார்த்த உடனே எனக்கு வந்துட்டு அந்த என்னது பார்த்த முதல் நாளே அந்த சாங் தான் ஞாபகம் வருது. கமலஹாசன் கூட வந்துட்டு அந்த ஹீரோயின் வந்து இந்த saree தான் வந்து கட்டியிருப்பாங்க. சேம் வந்து இதே மாதிரியே வந்து இந்த மாதிரி பார்டர் தான் வந்து போட்டிருப்பாங்க. ஃபுல்லாக வந்து பிளாக் சாரியாக தான் இருக்கும். Saree சொல்ல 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 சொல்லிக்கிட்டே இருக்கலாம், அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. எனக்கு தொட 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 ரொம்ப பிடிச்சிருக்கு. இன்னும் நிறைய சாரீஸ் கூட அவங்கள்ட்ட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். எனக்கு வந்து கல்யாணி காட்டன் நான் வந்து இதுக்கு முன்னாடி வாங்கினதும் இல்லை, பார்த்ததும் இல்லை. பேர் வந்து கேள்விப்பட்டிருக்கேன், இப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து வீடியோவில் இமேஜஸில் தான் வந்து பார்த்துருக்கோம். இப்போ தான் வந்து நேரில் வந்து நான் வாங்கியிருக்கேன். இது எப்பயுமே ஒரு பெரிய பெரிய புட்டிக்லேருந்து தான் நான் வந்து saree வாங்கியிருப்பேன். இப்போ வந்து கொஞ்சம் சின்ன புட்டிக்லேருந்து நான் saree வாங்கியிருந்திருக்கேன். எனக்கு வந்து அந்த saree பிடிச்சிருந்துச்சு, அதனால saree எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். ஓகேவா? Saree வந்து ஓப்பன் பண்ண போகிறேன். இந்த saree வந்து எந்த புட்டிக்லேருந்து வாங்கியிருக்கேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா Kanyakumari fashion அப்படின்ற instgram பேஜ்லேருந்து நான் வாங்கியிருக்கேன். Saree open பண்ணியாச்சு. இந்த saree வந்து என்ன சாரின்னு தானே யோசிக்கிறீங்க. இது வந்து கல்யாணி காட்டன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு saree. பேக்கிங்லாம் ரொம்ப நல்லா நீட்டாகவே பண்ணியிருக்காங்க. Black colour எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச கலரில் வந்துட்டு நான் வந்து சூஸ் பண்ணியிருக்கேன். அவங்க வந்து வெப்சைட்லாம் வந்து வச்சுருக்காங்க. அவங்களோட பேஜுக்கு கீழே நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா வந்து வெப்சைட் இருக்கும். அந்த வெப்சைட் மூலிமா நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணிக்கலாம். கல்யாணி காட்டன் அப்படின்னு சொல்லிட்டு தனித்தனியாக மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. கல்யாணி காட்டன், ஆரணி சில்க்ஸு, அப்புறம் வந்து காதி காட்டன் அந்த மாதிரி மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. உங்களுக்கு எந்த saree வந்து பிடிச்சிருக்கோ அதை வந்து நீங்கள் சூஸ் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். சின்ன சின்ன புட்டிக்கில் வாங்குங்க, அவங்க தான் வந்து கொஞ்சம் நியாயமாக வந்து விற்பாங்க. அவங்களையும் சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கு வந்து பிடிச்சிருந்துச்சு. சும்மா ஸ்க்ரோல் பண்ணிட்டு இருக்கும்போது வந்துட்டு நான் இதை பார்த்தேன். Saree வந்து பிடிச்சிருந்துச்சு. சரி உள்ளே போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு தான் இதை வந்து வாங்கியிருக்கேன். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 750. delivery time வந்து எனக்கு 2 to 3 டேஸில் வந்துட்டு எனக்கு வந்துடுச்சு. நான் ஆர்டர் பண்ணி எனக்கு 3 டேஸ்லேயே வந்துடுச்சு. வெப்சைட் மூலயமா நீங்கள் ஆர்டர் பண்ணாலும் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் வந்து எனக்கு வெப்சைட்லலாம் ஆர்டர் பண்ண தெரியாது அப்படின்னீங்கன்னா உங்கள் வாட்ஸ்அப்பும் வந்து யூஸ் பண்ணுறாங்க. நீங்கள் வாட்ஸ்அப் மூலியமாகவும் ஆர்டர் பண்ணிக்கலாம். Saree பார்த்துக்கோங்க. Saree வந்து நான் எப்படி வந்து பிக்சரில் பார்த்தனோ அதே மாதிரியே இருக்குது. Saree நல்லா சாஃப்டாக தான் இருக்குது. கிளாத்லாம் ரொம்ப சாஃப்டாக இருக்குது. எவ்வளோ நீளம் இருக்குன்னு பார்த்துடலாம்.
மேலேயும் பார்டர் கொடுத்துருக்காங்க, கீழேயும் பார்டர் கொடுத்துருக்காங்க. அங்கே பார்த்துக்கோங்க, மேலேயும் பார்டரும் கீழேயும் பார்டரும் சேமாக தான் இருக்குது. ஒரே ஒரே அளவில் தான் இருக்குது. ஃபுல்லாக வந்து பிளெயினாக வந்திருக்கு. நடுவில் நடுவில் வந்துட்டு சின்ன சின்னதாக வந்துட்டு டிசைன் கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்க, இப்படி ஸ்ட்ரைட்டாக வந்துட்டு டிசைன் வர மாதிரி கொடுத்துருக்காங்க. கொஞ்சம் கிட்ட வந்து ஜூம் பண்ணி காமிங்க. மயில் டிசைன் இங்கே பாருங்க, மயில் வந்து தெரியுதா? இப்படி ஸ்ட்ரைட்டாக வந்து மயில் வந்து ஃபுல்லாக வர மாதிரி இருக்குது. ஃபுல்லாக பிளாக்ல தான். எனக்கு வந்து ரொம்ப வந்து பிளாக் வந்து அவ்வளோ பிடிக்கும். அதனால் வந்து நான் இந்த தடவை பிளாக்ல வந்து சூஸ் பண்ணியிருக்கேன். இதை நீங்கள் வந்து சாரியாக மட்டும் கட்டிக்கணும் அப்படின்லாம் ஒன்றும் இல்லை. நீங்கள் வந்து சுடிதாராக கூட நீங்கள் கன்வெர்ட் பண்ணி நீங்கள் கட்டிக்கலாம். பாவாடை சட்டை கூட இதில் வந்து தைச்சிக்கிறாங்க. நிறைய பேர் வந்து இந்த மாதிரி கல்யாணி காட்டனை வந்து மாற்றி வேறு வேறு ட்ரெஸ்ஸாக மாற்றி தைச்சி இங்கே பார்த்துருந்துருப்பீங்க நிறைய வீடியோவில். அதுதான் வந்து இந்த saree. இது வந்து நம்ம சாரியாக தான் கட்டிக்க போகிறோம். ஏன்னா எனக்கு வந்து பிளாக் கலர் ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி saree கட்டுறதும் ரொம்ப பிடிக்கும். இதான் வந்து பல்லு போர்ஷன் பார்த்தீங்களா? பல்லு போர்ஷனுக்கு வந்து நிறைய டிசைன்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. இதான் வந்து ஃபுல் பாடி நம்மளுக்கு வந்து இப்படி தான் இருக்கும். saree கட்டியிருந்தா இப்படி தான் இருக்கும். நம்மளுக்கு வந்து முந்தாணி போட்டிருந்தா இப்படி தான் இருக்கும். பார்த்துக்கோங்க, சூப்பராக இருக்குல்ல? இதை பார்த்த உடனே எனக்கு வந்துட்டு அந்த என்னது பார்த்த முதல் நாளே அந்த சாங் தான் ஞாபகம் வருது. கமலஹாசன் கூட வந்துட்டு அந்த ஹீரோயின் வந்து இந்த saree தான் வந்து கட்டியிருப்பாங்க. சேம் வந்து இதே மாதிரியே வந்து இந்த மாதிரி பார்டர் தான் வந்து போட்டிருப்பாங்க. ஃபுல்லாக வந்து பிளாக் சாரியாக தான் இருக்கும். Saree சொல்ல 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 சொல்லிக்கிட்டே இருக்கலாம், அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. எனக்கு தொட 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 ரொம்ப பிடிச்சிருக்கு. இன்னும் நிறைய sarees கூட அவங்கள்ட்ட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். எனக்கு வந்து கல்யாணி காட்டன் நான் வந்து இதுக்கு முன்னாடி வாங்கினதும் இல்லை, பார்த்ததும் இல்லை. பேர் வந்து கேள்விப்பட்டிருக்கேன், இப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து வீடியோவில் இமேஜஸில் தான் வந்து பார்த்துருக்கோம். இப்போ தான் வந்து நேரில் வந்து நான் வாங்கியிருக்கேன். இதுதான் வந்து ப்ளவுஸ் போர்ஷன். ப்ளவுஸுக்கும் வந்து இதுலேயே கொடுத்துருக்காங்க. Saree லென்த்லாம் வந்துட்டு 6.5 மீட்டர் இருக்கும். இது வரைக்கும் தெரியுதுங்களா? இது வரைக்கும் வந்து டிசைன் இருக்கிறனால இது வந்து பாடி போர்ஷன் ஃபுல்லாக வரும். இந்த சைடில் வந்துட்டு நம்ம வந்து ப்ளவுஸ்க்கு வந்து கட் பண்ணிக்கலாம். இந்த சைடில் வந்துட்டு நம்மளுக்கு வந்து பல்லும் இருக்குது. சாரிலே வந்து ப்ளவுஸும் இருக்குது. Saree blouse வந்து தனியாலாம் கிடையாது, saree கூடயே தான் ப்ளவுஸு. Saree வந்து ரொம்ப சாஃப்டாக ரொம்ப நல்லா இருக்குது. உங்களுக்கு பிடிச்சிருக்கும். மறக்காமல் வந்து நீங்கள் அந்த பேஜை வந்து செக் பண்ணி பாருங்கள். Kanyakumari fashion. அவங்க வந்து வாட்ஸ்அப்பும் யூஸ் பண்ணுறாங்க. கேஷ் ஆன் டெலிவரி வந்து அவைலபிள் கிடையாது. ஃப்ரீ ஷிப்பிங் தான். எந்த saree நீங்கள் அவங்கள்ட்ட வாங்கினீங்கனாலும் ஷிப்பிங் வந்து ஃப்ரீயாக தான் இருக்குது. மறக்காமல் போய் எனக்காக அந்த பேஜை வந்து செக் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த saree பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த சாரியை கூட நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இல்லை இதுலேயும் நிறைய கலர்ஸ் ஆப்ஷன்லாம் வந்து இருக்குது. நீங்கள் அதையும் கூட நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். அவங்க ஹோல்சேலாகவும் கொடுக்குறாங்க. ரீட்டைலுக்கு வேணும்னாலும் நீங்கள் வந்து சிங்கிள் பீஸ் வேணும்னாலும் வாங்கிக்கலாம். இப்போ நான் வந்து சிங்கிள் பீஸ் தானே வாங்கியிருக்கேன். இதோட ப்ரைஸ் வந்து 750. Saree சூப்பராக இருக்குங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த saree கட்டிட்டு நான் இன்னொரு வீடியோ வந்து கண்டிப்பாக போடுறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.